தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நீங்கள் பார்க்கணும். அங்கே வந்து நீங்கள் வந்து தலைமை பதவிகளுக்கு பெண்கள் வர முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ மூன்று முறை எம்எல்ஏவாக தொடர்ந்து இருக்கிறது மட்டும் கிடையாது, நான் சட்டமன்ற முதன்மை கொறடாவும் ரொம்ப நாளாக இருந்துட்டேன். சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கட்சி தலைவர் இன்னொருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்க, என்னையோட ஜூனியருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் பல்வேறு சூழ்நிலைகள், கட்சி தலைமை பதவிகளுக்கு பெண்களே வரக்கூடாது அப்படிதான் வந்து காங்கிரஸ் கட்சியோட சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இது கடுமையான அதிருப்தி ரொம்ப நாளாகவே இருந்துட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, போன முறை பை எலெக்ஷன் டைமில் எம்எல்ஏ எம்பி ரெண்டும் சேர்ந்து வந்தது. வந்தப்போ எம்பி எலெக்ஷனுக்கு நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக எம் தொண்ணூத்தொம்பதுலேருந்து எம்பி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு practising lawyer, Supreme Court practising lawyer. நிச்சயமாக வந்து பாராளுமன்றத்தில் என்னுடைய ப பணிகளை தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டு உழைத்த கட்சியில் சீட்டு கேட்டது தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து போன பை எலெக்ஷனில் எம்எல்ஏ எம்பி சேர்ந்து வந்தப்போ கூட அதுக்குடைய வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இந்த முறையும் அதோடைய வார் வாய்ப்பு வந்து கொடுக்கப்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த இந்த சூழ்நிலையில் வந்து நிச்சயமாக இப்போ என்னுடைய கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நிறைய பணிகள் இன்றைக்கி எதுவுமே நடைபெறாத சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த இந்த தொகுதியில் யாருமே வந்து அந்த தொகுதியை சீர்தூக்கி பிடிக்கக்கூடிய இடத்தில் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் செயல்படாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற எம்பியும் அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கலை. ஏற்கனவே இருந்த எம்பிக்களும் எதுவும் செய்யாத பட்சத்தில் இன்னைக்கு என்னை போன்றவர்கள் நிச்சயமாக அது அந்த பாராளுமன்ற தொகுதியை உயர்த்தி பிடிக்க முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி அந்த ரோடெல்லாம் இந்தியா ஃபுல்லாக நாய் சாலைகள், நாற்கரை சாலைகள் வந்துருச்சு. ஆனால் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் இது வரைக்கும் நாற்கரை சா சாலை பணிகள் நடத்தவே முடியல, செய்ய செய்யாமல் இருக்குது. அது ம அதை செய்து முடிக்கணும். அது வந்து என்னை பொறுத்த இப்போ ஆளுங்கட்சியோட மத்தியில் ஆளுங்கட்சியோடு இணையும் பொழுது அந்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தே தேர்தலுக்கு பிறகு வந்து அந்த நடவடிக்கைகளுக்குள் நிச்சயமாக நாம் செல்ல வேண்டும். அடுத்தது மீனவர் பிரச்சனை எடுத்துக்கொண்டால் மீனவர்களை பொறுத்தவரை இப்போ எங்கள் கன்னியாகுமரியில் அதிகமாக மீனவர்கள் இருக்காங்க. மீனவர்கள் வந்து இப்போ அடிக்கடி வந்து